நமக்காக யுத்தம் பண்ணுகிற Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளில் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். மோசேயின் மூலமாய் கர்த்தர் இந்த வார்த்தையை பேசுகிறார். எந்த சூழ்நிலை என்று பார்க்கும் பொழுது எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரேல் ஜனங்களை கர்த்தர் விடுவித்துக் கொண்டு வருகிறார். ஒரே சந்தோஷம், அடிமைத்தனம் மாறிவிட்டது, சுதந்திரம் பிறந்து விட்டது என்று சொல்லி கொண்டாடிக்கிட்டு எல்லாம் வேகமாய் வந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே செங்கடலின் பாதையாக கர்த்தர் கடந்து போக சொல்லுகிறார். அப்படி போகும் பொழுது பின்பு பார்த்தால் பார்வோனும் அவன் சேனைகளும் திரும்ப இவர்களை தொடர்ந்து வந்து அடிமையாய் பிடித்து எகிப்து தேசத்திற்குள் கொண்டு போகிற இராணுவங்கள், ரதங்கள், குதிரைகள் வேகமாய் வருவதை பார்த்த உடனே பயம் வந்து விட்டது. ஐயோ, என்ன செய்வது என்று புலம்புகிறார்கள். அவர்கள் நினைத்தார்கள், இனி எகிப்தை விட்டு வந்து விட்டோம், அடிமைத்தனம் ஓய்ந்து விட்டது, இனி நம்ம சுதந்திரம் பாலி என்று சொன்னால், ஆனால் மீண்டுமாய் பிரச்சனை வரும் பொழுது எல்லோருக்கும் ஒரு பயம், திகில், என்ன செய்வது என்று தெரியவில்லை. அப்பொழுதுதான் மோசேயின் மூலமா ஆண்டவர் பேசுகிறார். இன்னைக்கு பார்க்கிற இந்த எகிப்தியர்களை நீங்க பார்ப்பதில்லை, ஒரு முடிவு கட்டுறேன்னு சொல்லிட்டு இந்த வார்த்தை, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்க சும்மா இருந்தால் போதும். பிரச்சனை என்னன்னா நம்ம சும்மா இருக்க முடியாது. அநேக நேரத்தில் ஆண்டோடைய நடத்தலுக்கு நம்ம அர்ப்பணிக்க யோசிப்போம். ஆண்டோடைய நடத்தலுக்கு அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது எல்லாமே நமக்கு எளிமையாக எளிதாக காரியங்கள் நடக்கும். ஆனால் நம்முடைய விருப்பம், நம்முடைய வார்த்தைக்கு ஆண்டவர் கீழ்ப்படிய வேண்டும், அதன்படி செய்ய வேண்டும் என்று நாம் யோசிக்கும் பொழுதுதான் அங்கு பிரச்சனை வருகிறது. இங்கு நீங்கள் அமைதியா இருந்தால் போதும். ராணுவம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது, துரத்தி கொண்டிருக்கிறது, என்ன செய்வது? கர்த்தர் என்ன பண்ணுகிறார்? மோசேயை பார்த்து, உன் கோலை நீட்டி செங்கடலை பிளந்து விடு என்று சொல்லுகிறார். கடல் அப்படியே இரண்டாக பிளக்கிறது. தண்ணீர் மதில் மாறி இரண்டு பக்கம் நிற்கிறது. தரையாக வெட்டாந்தரையாய் மாறிவிட்டது. வேகமாய் இஸ்ரவேல் ஜனங்கள் கடந்து போறார்கள். அதே வழியாக பார்வோனும் சேனைகளும் வருகிறது. நடந்தது என்ன தெரியுமா? கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை அக்கறைப்படுத்தி விட்டு மீண்டுமாய் மோசேயை நோக்கி உன் கோலை நீட்டி கடலை சேர்த்து விடுங்க சொல்வார். சேர்க்கும் பொழுது எல்லா இராணுவம் பார்வோனும் கூட்டமே அழிந்து விடுகிறது. கர்த்தர் யுத்தம் பண்ணினார். இவர்கள் பட்டயத்தை எடுக்கவில்லை, இவர்கள் ரதம் குதிரைகள் கிடையாது, அதை வைத்து யுத்தமும் பண்ணவில்லை. யோசித்து பாருங்கள், கர்த்தர் யுத்தம் பண்ணினார். ஆச்சரியமாக இருந்தது. இதைதான் ஆண்டவர் செய்வார். ஒவ்வொரு காரியங்களில் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவர் கொடுக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன், அவர் கொடுக்கிற எல்லா வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்தாலே போதும். விமான பயிற்சி பெற்ற ஒரு வாலிபன் விமானத்தை இயக்கும்படியாக உட்காருகிறான். ஆனால் அவனுக்கு ஒரே பதட்டம், ஐயோ உயர பறக்கும் பொழுது நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டோம்னா என்ன பண்றது, என்ன செய்யுதுன்னு சொல்லி அவன் அப்படியே டென்ஷனா அப்படி உட்காரும் போது அருகிலே ஒரு சீனியர் பைலட் உட்கார்ந்து இருக்கிறாரு. என்னாச்சுப்பா? எனக்கு ஒரே பயமா இருக்குது. நீ ஒன்னும் பண்ணல, நீ அமைதியா உட்கார்ந்தா போதும், உனக்கு எல்லா தகவல்கள் கொடுக்கப்படும். இந்த டிஸ்பிளே பாரு, என்ன செய்யணும், எப்ப செய்யணும், எப்படி செய்யணும் எல்லாம் உனக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க. நீ வேற எதையும் நினைக்காத, நீ அதன்படி செய்தா போதும், விமானத்தை அழகா பறக்க வச்சு கீழே இறங்க வேண்டிய இடத்துல இறக்கிடலாம்னு சொன்னாரா. ஃப்ரீ ஆயிட்டானா. அதே மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க கொடுக்க அதை ஆப்ரேட் பண்ணா விமானம் பறந்தது. குறிப்பிட்ட இடத்துல போய் சரியாக லேண்ட் ஆயிடுச்சுதான்.
நம்முடைய வாழ்க்கையில கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்றால், ஆண்டவர் நடத்தலுக்கு நம்ம அர்ப்பணிக்கணும். ஒரு குழப்பமா இருக்குதா, போராட்டமா இருக்குதா, அமைதியா இருந்து எந்த ஒரு காரியங்களாலும் முடிவெடுக்கிறதுல வெயிட் பண்றதுல தப்பே கிடையாது. உட்கார்ந்த ஆண்டவரே நீங்க பேசுங்க. சில நேரம் குழப்பமா இருக்கும்போது கேட்காது, சத்தங்களும் மற்ற காரியங்களும் இருக்கும்போது அப்பொழுது முடிவெடுத்தாலும் சரியாக இருக்காது. அமைதியா இருக்கும் பொழுது ஆண்டவர் பேசுவார். எடுக்கிற முடிவும் சரியாக இருக்கும். அதன்படி நடக்கும் பொழுது எல்லா சத்துருவின் கிரியைகளுக்கு ஒரு முடிவு இருக்கும். நாமும் அக்கறைப்பட்டு தொடர்ந்து கானானுக்கு நேராக பிரயாணப்பட முடியும். தாழ்த்தி ஆண்டவர்கள் ஒப்பு கொடுப்போமா? ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, இந்த புதிய நாளுக்காக நன்றி. எங்களை அற்புதமா நேர்த்தியா நடத்துகிற தேவனப்பா, ஆனால் அநேக நேரத்தில் உம்முடைய நடத்தலுக்கு எங்களை விட்டுக் கொடுக்க மறுக்கிறோம். எங்கள் விருப்பத்தின்படி காரியங்களை செய்ய முற்படுகிறோம். அதோடு மட்டுமல்ல, உம்மையும் எங்கள் வழியிலே நடத்த நாங்கள் முயற்சி எடுக்கிறோம். அங்குதான் தோல்விகள் வருகிறது, வேதனைகள் வருகிறது, ஏமாற்றங்கள் வருகிறது, கஷ்டங்கள் வருகிறது, வழியும் தவறி விடுகிறோம். அப்படியல்ல, கிருபையாக இறங்கி நீர் எல்லா சூழ்நிலையிலும் எங்களை நடத்தும் பொழுது விட்டு கொடுத்து அமைதியா இருக்க சொன்னால் நாங்கள் அமைதியா இருக்க, செயல்பட சொன்னால் செயல்பட, என்ன செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் அதன்படி செய்ய நீர் கிருபை பாராட்டுங்க. பெரிய காரியங்கள் செய்வதற்காய் ஸ்தோத்திரம். குழப்பத்தோடு வேதனையோடு முடிவெடுக்க முடியாமல் போராட்டத்தோடு இருக்கிற பிள்ளைகளை இந்த நாள்ல நினைவு கூர்ந்தேன். எத்தனை நாட்கள் யுத்தம், எத்தனை நாட்கள் இந்த சத்துருங்களை தொடர்வான்னு சொல்லி பாடுகளோடு புலம்பிக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கும் அதில் ஒரு முடிவு கட்டுற நாளை இன்னைக்கு மாற்றுங்க. பெரிய காரியங்களை செய்யுங்க. துதிகனமை ஏற்றுக்கொள்ளும் Jesus நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். அமைதியா அவருடைய பாதத்தில் இருப்போம். நிச்சயமாகவே ஜெயம் நம்முடையதாக இருக்கும். இந்த சிந்தனையோடு நாளை தொடர்வோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.